ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு தம்பதிக்கு பரமாச்சாரியார்கிட்ட ஏதோ சொல்லி தீர்வு கேட்கணும்னு ஒரு கோரிக்கை இருந்தது. ஆனால் அவ ஆச்சாரியா முன்னால் வந்து நின்னதும் எதுவும் சொல்கிறதுக்கு முன்னாடியே குங்கும பிரசாதத்தை கொடுத்து அவளை அனுப்பிட்டார் ஆச்சாரியா. அதனால் ரொம்பவே கவலையோடு நகர்ந்த அவாக்கிட்ட மடத்து சிப்பந்தி ஒருத்தர் பெரியவாளோட காஷ்ட மௌனத்தை பற்றி சொல்லி இன்னொரு நாளைக்கு மடத்தில் இருக்கிறச்சே வந்து பாருங்கோன்னு ஆறுதலாக சொல்லி அனுப்பினார். மறுபடியும் அதே தம்பதிகள் இன்னொரு நாள் மடத்துக்கு வந்தா. வரிசையில் நின்று அவளோட முறை வந்தது. தன் முன்னாடி நின்ன அவளை ஒரு தடவை ஏற இறங்க பார்த்தார் ஆச்சாரியா. கைகளை குவிச்சு நமஸ்காரம் பண்ணினாவா தங்களோட குறைய சொல்ல நினச்சி பெரியவா எங்க அப்படின்னு ஆரம்பித்தது தான் தாமதம், சட்டுன்னு நிறுத்துங்கோங்கிற மாதிரி கையை காட்டினார் பரமாச்சாரியா. என்னடா இது, நம்ம பிரச்சனைக்கு தீர்வே இல்லையோ, சொல்கிறதுக்கு முன்னாடியே வேண்டாம்னு தடுக்கிறாரே பெரியவா, காரணம் என்னவா இருக்கும்னு அவ திகைச்சு நின்னா. சுற்றி இருந்தவா ஆச்சாரியா அவளை தடுத்ததுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வப்பட்டா. ஆனால் இதெல்லாம் எதையும் கவனிக்காதவர் மாதிரி, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ திரும்பி போங்கோ, தங்கத்தால் சின்னதாக ஒரு வேல் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் இங்கே வாங்கோ அப்படின்னார் மகா பெரியவா. வந்தவாளுக்கு ஒரே குழப்பம். நாம் சொல்ல வந்ததை ஏன் பாதியிலேயே தடுத்தார்? ஒருவேளை அதுக்கு தீர்வே இல்லையோ? போன தடவை மௌன விரதம்னு பேசாமல் இருந்துட்டார், இந்த தடவையும் அப்படி ஆயிடுத்து, ஏதாவது தெய்வ குத்தமாக இருக்குமோ? எதுக்காக வேல் பண்ணி எடுத்துட்டு வர சொல்கிறாருன்னு புரியல. சரி, தங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டுட்டு இதை சொல்லியிருந்தாலாவது அதுக்கான பரிகாரம்னு நாம் நினச்சிக்கலாம். ஆனால் அதை கேட்டுக்காமலே சொல்கிறாரே, இது எதனால் இருக்கும் அப்படின்னெல்லாம் அவள் ரொம்ப குழம்பினா. சரி, எல்லாம் தெய்வ சித்தம், நாம் போயிட்டு வேல் பண்ணி எடுத்துட்டு வந்து பார்ப்போம், அப்போவாவது கோரிக்கையை கேட்டுண்டு தீர்வு சொன்னார்னா போதும் அப்படின்னு நினச்சிண்டு ரெண்டு பேரும் புறப்பட்டா. 10-15 நாள் கழித்து பெரியவா சொன்ன மாதிரியே தங்கத்தால் சின்னதாக வேல் பண்ணி எடுத்துட்டு வந்தா அந்த தம்பதி. வரிசையில் நின்று அவளை பார்த்த பெரியவா கிட்ட கூட்டிட்டு வரும்படி ஒரு சீடனை அனுப்பினார். பெரியவா, நீங்கள் சொன்ன மாதிரியே வேல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். தம்பதிகள் பேச ஆரம்பிக்கிறச்சேயே இந்த முறையும் அவளை எதுவும் சொல்ல வேண்டாங்கிற மாதிரி கையை காட்டினார் பரமாச்சாரியா.
இந்த வேலை உங்கள் ஆற்றுல பூஜை அறையில் வச்சு தினமும் பசும்பாலால் அபிஷேகம் பண்ணு. அதோட வாரம் ஒரு தடவை செம்பருத்தி பூவால் முருகன் நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டே வா சொல்லிட்டு கொஞ்சம் நிறுத்தினார் ஆச்சாரியா. நம்ம கோரிக்கை என்னன்னே கேட்டுக்காம இவராக ஏதோ சொல்கிறார். ஒருவேளை நாம் சொல்ல வந்த விஷயத்துக்கு தீர்வே கிடையாதோ? இல்லை இப்போ இவர் சொல்கிறது ஏதாவது பரிகாரமாக இருக்குமோ? ஒன்றும் புரியாமல் பிரசாதத்தை வாங்கிண்டு புறப்படலாம்னு ரெண்டு பேரும் நினச்சிண்டு பவ்யமாக கையை நீட்டினா. என்ன முக்கியமான விஷயத்த சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவசரமா? இன்னும் நான் சொல்லி முடிக்கல, அதையும் கேட்டுட்டு புறப்படுங்கோ. வேலுக்கு தினமும் பால் அபிஷேகம் பண்ண சொன்னேன் இல்லையா, அந்த பாலையும் அர்ச்சனை பண்ணின அப்புறம் செம்பருத்தி பூவையும் உன்னோட மாமியாருக்கு கொடுத்துரு. அவளை தினமும் 2-3 செம்பருத்தி பூவை சாப்பிட்டுட்டு அந்த பாலையும் குடிக்க சொல்லு. அவளோட சிரமத்துக்கு அதுதான் தீர்வு. பரமாச்சாரியா சொல்ல சொல்ல அப்படியே திகைச்சு போய் நின்னா அந்த தம்பதி. அவ ரெண்டு பேரோட உடம்பும் சிலிர்த்துண்டு அந்த ஆச்சரியத்தில் லேசாக நடுங்கித்து. கொஞ்ச நாழி கழித்து சுய நினைவுக்கு வந்தவா ஆச்சாரியால நமஸ்காரம் பண்ணினா. சாத்துக்குடி பழம் ஒன்றை தந்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணினார் ஆச்சாரியா. வரிசையில் நின்றுட்டு இருந்த எல்லாரும் அவளோட திகைப்புக்கு காரணம் கேட்க, என்னோட மாமியாருக்கு 2-3 வருஷமாகவே அடிக்கடி வயிற்று வலி வந்து பாடாப்படுத்தின்னு இருந்தது. சமீப காலமாக அந்த வலி அவளுக்கு நிரந்தரமாகவே ஆயிடுத்து. பார்க்காத வைத்தியம் இல்லை, வேண்டாத சாமி இல்லை. ஆனாலும் தினமும் அவள் துடிக்கிறத பார்க்கறச்சே எனக்கே தாங்க முடியல. தாயாரோட கஷ்டத்தை பார்க்க சகிக்காம இவரும் வேதனைப்பட்டுருக்கார். பெரியவா கிட்ட சொன்னால் தீர்வு கிடைக்கும்னு தெரிஞ்சவா சொன்னா அதான் வந்தோம். பரமாச்சாரியா எங்களை பேச விடாமல் தடுத்தப்போ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ பேச முடியாமல் நாக்கு தழுத்தழுக்க கொஞ்சம் நிறுத்தினா. இப்போ நாங்கள் எதையும் சொல்லாமல் அவராகவே என் மாமியாரோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்லியிருக்கார். இப்படி கண்ணுக்கு முன்னால் நடமாடுற தெய்வத்தை நாம் சொன்னதை கேட்கலையேன்னு தப்பாக நினச்சிட்டோமேன்னு அதை நினச்சா அழுக அழுகையாக வருது சொல்லி முடிச்சா. அப்புறம் பெரியவா இருந்த திசை பக்கமாக திரும்பி நமஸ்காரம் பண்ணிட்டு புறப்பட்டா. கொஞ்ச நாள் கழித்து அந்த தம்பதி திரும்ப வந்தா. பெரியவா, உங்கள் அனுகிரகத்தால் என் மாமியாரோட வயிற்று வலி பரிபூரணமாக குணமாயிடுத்துன்னு பெரியவா கிட்ட சொன்னா. இதெல்லாம் என்னோட வேலை இல்லை, எல்லாம் பரமேஸ்வரனோட கிருப்பை.
முருகனை நினச்சிண்டு நீ பண்ணின பூஜையோட பலன் அப்படின்னு பரமாச்சாரியார் சொன்னார். அவளை பரிபூர்ண சௌக்கியமாக இருங்கோன்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். நம்மளை படைச்சு காப்பாற்றுற தெய்வத்துக்கு நம்மளோட எல்லா எண்ணங்களும் தெளிவாக தெரியும். நாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இருக்கிற இடத்துல இருந்தே மனசார பிரார்த்தனை பண்ணினா போதும். நிச்சயம் நம்மளோட பிரார்த்தனை அவரோட காதுகளில் விழும். நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நம்புவோம், நன்மை அடைவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி.